Hi friends, welcome to Invest I Q Hub. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளைக்கான மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, நேற்றோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா twenty five thousand two thirty டூவில் nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா twenty four thousand one forty one, low பார்த்தீங்கன்னா twenty four thousand nine nineteen, high பார்த்தீங்கன்னா twenty five thousand three hundred. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா twenty five thousand one fifty செவனில் nifty க்ளோஸ் ஆச்சு. எவ்வளோ? Twenty five thousand one fifty செவனில் nifty க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏர்லியர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக நேற்று நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு நான் கரெக்டாக சொல்லியிருந்தது என்னென்னா, ரெசிஸ்டன்ட் ஒன்று வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடாக ஆக்ட் ஆகும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand one fifty, இதை பிரேக் ஆச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டின்ற level almost twenty five thousand வரைக்கும் இறங்குன்னு சொல்லியிருந்தேன். பட் மார்க்கெட் என்ன பிஹேவ் பண்ணிச்சுன்னா, மார்க்கெட் மா ஓப்பன் ஆனதுலேருந்து இறங்குனது தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி twenty four thousand nine nineteen வரைக்கும் twenty four thousand nine nineteen வரைக்கும் மார்க்கெட் இறங்க ஆரம்பிச்சது. ஸோ மார்க்கெட் அப்படி இருந்து, ஏன்னா மார்க்கெட் இறங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்மளால் வந்து ட்ரேடிங் எடுக்க முடியாது, ஓகேங்களா? ஏன்னா எந்த இடத்துல சப்போர்ட் எந்த இடத்துல ரெசிஸ்டன்ட் வைக்கணும்னு தெரியாது. ஒரு நார்மல் வந்து ஸ்லோவாக மூவ்மெண்ட் போகும்போது நம்ம கரெக்டான எக்ஸாக்டான மூவ்மெண்ட்டை நம்ம பிடிக்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மார்க்கெட் இன்றைக்கி டோட்டலாக பார்த்தீங்கன்னா twenty four thousand nine nineteen வரைக்கும் இறங்கிட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த எக்ஸாக்டான செகண்ட் சப்போர்ட்லேருந்து ரிவர்ஸ் எடுக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டிலேருந்து எடுத்தது. அங்கேருந்து ஏறினது தான் மார்க்கெட் நம்ம ஃபஸ்ட் சப்போர்ட்டையும் பிரேக் ஆகி கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட்ன்ற ரெசிஸ்டன்ட் லெவல் வரைக்கும் மார்க்கெட் அப்சைட் போச்சு. ஸோ மார்க்கெட் மார்னிங்கை விட்டுட்டு மார்க்கெட் திருப்பி ரிவர்ஸ் எடுக்கும்போது ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேட் வந்து இன்றைக்கி நீங்கள் nifty யில் பார்த்துருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டிலேருந்து ரிவர்ஸ் எடுத்தது. அடுத்தது செகண்டு இந்த twenty five thousand one fifty இந்த ரேஞ்சிலேருந்து ரெண்டாவது சப்போர்ட் எடுத்து அங்கேருந்து ஏறினது தான் up to twenty five thousand three ஹண்ட்ரடான நம்மளோட ரெசிஸ்டன்ட் ஒன்னான twenty five thousand three hundred வரைக்கும் ஒரு அப்சைட் போச்சு. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டியை பிரேக் இந்த இடத்துல எடுக்கலைனாலும் ஃபஸ்ட்டு சப்போர்ட்லேருந்து எடுத்திருந்தாலும் ஆல்மோஸ்ட் அங்கேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுத்தது. ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுத்திருந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி ட்ரேட் எடுத்திருந்தால் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் வந்து நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். ஸோ எப்படியோ இன்றைக்கி முடிஞ்சது முடிஞ்சது, நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் டோட்டலாக வந்து ஒரு டவுன் சைட் நோக்கி போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ற லெவலை பிரேக் ஆனாலும் திருப்பி ரிவர்ஸ் எடுத்துருச்சு. எக்ஸாக்டாக twenty four thousand nine nineteen வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சல் எடுத்துருச்சு. ஸோ அப்படி எடுக்கும் பட்சத்தில் திருப்பி nifty க்கான ரெசிஸ்டன்ட் என்ன, சப்போர்ட் என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா twenty five thousand one fifty செவனில் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இன்கேஸ் இப்படி மேலே ஏறுச்சுன்னா இப்போதைக்கு மார்க்கெட்டோட ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும் பட்சத்தில் twenty five thousand three hundred தான் நாளைக்கு மார்க்கெட்டுக்கும் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ ரெசிஸ்டன்ட் நம்ம ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நாளைய மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா twenty five thousand three ஹண்ட்ரடே act ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு twenty five thousand four hundred four hundred and டுவெண்ட்டின்ற level வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரெசிஸ்டன்ட் என்னன்னு நம்ம இப்போ பார்த்தாச்சு. அப்படி பார்க்கும் பட்சத்தில் சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி மார்க்கெட் எங்கேருந்து பவுன்ஸ் ஆச்சோ அதான் இனிஷியல் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதாவது சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி வந்து குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும். அதை பிரேக் ஆனா எவ்வளோ தூரம்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்ஸ் இருக்குது. இன்னையோட லோ பார்த்தீங்கன்னா twenty four thousand nine nineteen. So நான் கொடுத்துருக்க ரெண்டாவது சப்போர்ட் பார்த்தீங்கன்னா twenty four thousand nine hundred. ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது என்னமோ பார்த்தீங்கன்னா twenty five thousand one fifty செவனில் முடிஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் நாளைய மார்க்கெட்டுக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand three hundred குரூஷியலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி குரூஷியலாக இருக்கும். ஸோ மார்க்கெட் ஆல்ரெடி ஒரு டவுன் சைடில் இருக்கிறதுனால நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா twenty five thousand fifty. In case இந்த இடம் ஸ்ட்ராங்கான பிரேக் டவுன் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு ஃபர்தராக ஒரு ஒன் ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது friends. Okay friends, thank you.